தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்தவரை விடாமல் துரத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் இவ்வளவு மழை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். மழை வாய்ப்புகள் குறையல. இன்னும் மூணு நாளைக்கு நமக்கு மழை பெய்ய போகுது. சில மாவட்டத்துல கனமழையும் சில மாவட்டத்துல மிக கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்த நேரத்துல மழை வாய்ப்புகள் இருக்கும், எந்த மாவட்டங்கள் இன்னும் நமக்கு மழை பெய்ய போகுது, அடுத்த மூன்று நாட்கள் வானிலை எப்படி இருக்கும், வரும் நாட்கள்ல கனமழை மேலும் அதிகரிக்குமா அல்லது வெயிலுடைய தாக்கம் மிக தீவிரமாக இருக்குமா என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில நம்ம சேர்த்து சொல்லியிருக்கிறோம். பார்த்து பயன்பெறுங்க. முதல்ல எல்லாருமே கொஞ்சம் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம அந்த ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம கிளிக் பண்ணி தொடர்ந்து பயன்பெறுங்க. வரும் நாட்கள் எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல் ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இமேஜ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லயுமே உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் பத்தின தகவல் இருக்கும். அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழை காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ஸ், அதாவது சிறந்த சலுகைகளோட நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த பொருட்களை வாங்கி நீங்க பயன் பெற்றுக்கொள்ளுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து நீங்க எல்லாருமே நம்ம சேனல் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகளை கேட்டு பயன்பெறுங்க. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் மாலை நேரங்களுக்கு பிறகு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமாக அநேக மாவட்டங்கள் அடுத்த இரண்டு முதல் மூன்று தினங்களுக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். அது எப்பொழுது அந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏங்க பகல்ல மட்டும் மழையே வரமாட்டேங்குது, கொஞ்சம் அப்ப வெயிலும் சில சமயங்கள்ல அதிகமா இருக்க மாதிரி தெரியுது, இல்லைன்னா வானம் மேகமூட்டமா இருக்கு, பகல்ல காலை நேரங்கள்ல மழையே வராதா அப்படின்லாம் சில பேர் கமெண்ட்ல போட்டீங்க. கண்டிப்பா வரும் நண்பா. நம்ம எப்போ நமக்கு மழை வாய்ப்பு வரும் அப்படின்னா அக்டோபர் மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வந்து நாள் முழுவதும் காலை என்ன மாலை என்ன, காலை நேரங்கள்ல ஆரம்பிச்சு இரவு நேரங்கள் வரைக்கும் நாள் முழுவதும் மழை பொழிவெல்லாம் அக்டோபர் மாதம் பருவமழை ஆரம்பிச்சோடனே நம்ம பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு கடல் பகுதியிலிருந்து நேரடியாக எந்த ஒரு காற்றும் வீசாததுனால, தொடர்ந்து பருவமழை நமக்கு ஆரம்பிக்காததுனால நமக்கு மழை பொழிவு காலை பகல்ல அதிகமா எதிர்பார்க்க முடியல. தொடர்ந்து எந்த ஒரு தாழ்வு பகுதி இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகட்டும் ஜூலை ஆகட்டும் பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவாக உருவாகினாலும் தமிழகத்திற்கு நேரடியாக வந்து கரையை கடக்கவே கடக்காது. அக்டோபர் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் மட்டும்தான் தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டிலே கரையை கடக்குமே தவிர மற்ற மாதங்கள்ல, அதாவது பருவக்காற்று இல்லாத சூழ்நிலையில எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நமக்கு நேரடியாக வந்து கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்க போறதில்லை.
வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கணும். வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் நமக்கு மிதமான மழை பெய்தாலும் சில இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். சாதாரணமா நினைக்காதீங்க, மாலையில மழை வரல, பகல்ல மழை வரலன்னு. இரவு நள்ளிரவுல மழை பொளந்து கட்டிட்டு போயிடும். குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பரவலாக விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழையெல்லாம் நமக்கு பதிவாக போகுது. அதே மாதிரி சில இடங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கனமழையானது நிச்சயமாக வெளுத்து வாங்கும். செங்கல்பட்டிலும் பலத்த மழை பொறுத்தவரை தீவிரமடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களைப் போலவே உள் மாவட்டத்திலும் பரவலாக மழை தீவிரம் அடையும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் நல்ல ஒரு வெயில் காணப்படும் பகல்ல. அப்புறம் திடீர்னு பார்த்தா மாலை நேரங்கள் அப்படியே நமக்கு வானிலை மாறும். சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடும். அஹ் கருப்பு மேகங்கள், கருமேகங்கள் எல்லாம் சூழ்ந்து மழை பொழிவை கொடுத்துட்டு போகும். அதுதான் நம்ம சென்னையிலுமே நம்ம பார்த்தோம். கடந்த மூன்று நாட்களாக சென்னை பகுதிகளில் நல்ல வெயில் காணப்படும் பகல்ல, மாலை நேரங்களை பார்த்தா திடீரென கருமேகங்கள் அதிகமாக சூழ்ந்து மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களும் இப்படிப்பட்ட ஒரு வானிலை பொறுத்தவரை செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அப்ப அதுக்கப்புறம் என்னங்க ஆக போகுது அப்படின்னா, அதுக்கடுத்து வெயில் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் இருபத்தஞ்சுல இருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் மழையினுடைய தீவிரமானது தமிழ்நாட்டுல குறைஞ்சு போயிடும். ஏதோ ஒரு சில மாவட்டத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு மீதமுள்ள எண்பது சதவீதங்கள்ல நமக்கு மழை பெய்யாம இருக்கும். எப்போனா செப்டம்பர் இருபத்தஞ்சுல இருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் தொடங்கிய பிறகு வடகிழக்கு பருவமழையில்தான் ஆரம்பமே அதிக மழை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் பகலில் வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை ஒதுக்கி பகுதியாக கனமழை பதிவாகும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டத்துல மழை ஒதுக்கி பகுதியாக பதிவாக போகுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் ஒரு தொடர் மழை பொழிவாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்திலும் அநேக இடங்களில் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடைந்து காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். டெல்டா பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவும். அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இரவு நள்ளிரவில் பகுதியாக குறிப்பா அதிகாலை நேர மழை வாய்ப்புகள் டெல்டாவில் எதிர்பார்க்க முடியும். அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இந்த நேர நேரங்கள்ல நமக்கு டெல்டா மாவட்ட பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்தவரை சில இடங்கள் எதிர்பார்க்கலாம். கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் நாகை, அதே மாதிரி தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதி, மயிலாடுதுறையினுடைய கடலோர பகுதி, சீர்காழி, தரங்கம்பாடி, காரைக்கால், வேளாங்கண்ணி, நாகூர், அதே மாதிரி திருத்துறைப்பூண்டி, ஆஹ் இன்னும் சொல்லிட்டே போகலாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள், இங்கெல்லாம் நமக்கு சில நேரங்கள் அதிகாலை நேர மழை வாய்ப்புகளாகவும் அதே மாதிரி நள்ளிரவிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் டெல்டாவில் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே அநேக நேரங்கள், அதாவது ஒரு நாள் முழுவதும் மழை வராவிட்டாலும் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரமாவது நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக டெல்டா பகுதிகளில் இருக்கும். தென் மாவட்டங்கள்ல பொறுத்த வரைக்கும் பகுதியான மழையாக இருக்கும். ஒரே நேரத்துல மாவட்டம் முழுவதும் மழை வருமானம் வராது, பகுதியா சில இடங்கள்ல ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்துல மழை ஒதுக்கி சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகும். சில இடங்கள்ல வான மேகமூட்டம், சில பகுதிகளில் லேசான மழைன்னு இப்படியா நமக்கு மழை பிரித்து பதிவாகும் தென் மாவட்டத்துல. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் சற்று அதனுடைய வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கு. ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான தேனி மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை, கோயம்புத்தூர்ல தெற்கு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை, நகர பகுதிகளில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். நீலகிரியில பெரிதளவுல மழை எதுவும் கிடையாது. வானம் மேகமூட்டம், நல்ல அருமையான வானிலை. இரவு நள்ளிரவில் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் வேணா சில இடத்தில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள் இன்னும் ஒரு மூன்று நாட்கள் மட்டுமே மழை வாய்ப்புகள் கொஞ்சம் தீவிரமா இருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலையும் இன்னொரு பக்கம் ஏற்படுது. பருவமழையினுடைய தீவிரம், தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக வடக்கு ஆந்திரா பகுதிகள் ஸ்ரீகாகுளம், அதைத் தொடர்ந்து விஜயவாடா, விசாகப்பட்டினம், இன்னும் நிறைய இடங்கள் நம்ம சொல்லலாம். அது தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெல்லூர், மச்சிலிப்பட்டினம், அது திருப்பதி போன்ற இடங்கள், சித்தூர், இது நிறைய இடங்கள் தெற்கு ஆந்திர பகுதிகள். அதே மாதிரி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் போன்ற இடங்களிலும் ஆஹ் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு, அதாவது மிக கனமழை முதல் அதி கனமழை, ஹைதராபாத்ல அதி கனமழை எச்சரிக்கை காத்திருக்கு. அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஹைதராபாத் போன்ற பகுதிகளில் வரும் நாட்கள்ல பதிவாகும். அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இனி வரும் நாட்கள்ல அதிகமான மழை பொழிவு இருக்க போகுது. வட மாநிலங்கள் மற்றும் தென்னிந்திய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தொடர்ந்து இந்த செப்டம்பர் முடியறதுக்குள்ள நிறைய இடங்கள்ல வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு வடகிழக்கு பருவமழை, அதாவது தமிழ்நாட்டுக்கு எப்போ தொடங்க போகுது அப்படின்னா மூன்றாவது வாரம் முதல் வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீசி அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. அதனால வரக்கூடிய காலங்கள் சற்றே நமக்கு மழை பொழிவு அதிகமாக இருக்குங்கிறதுனால மழை பெய்யாத நாட்களை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. மழை வரலன்னு சாதாரணமா விட்டுறாதீங்க. மழை பெய்யாத நாட்கள் முன்னெச்சரிக்கையாக சில நட நடவடிக்கைகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். மழை வந்த உடனே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்பொழுதுல இருந்தே வடகிழக்கு பருவமழைக்கு நம்ம தயாராக வேண்டியது அவசியம். இன்னும் நமக்கு நாட்கள் ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதிலும் குறிப்பா தாழ்வான பகுதியில இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.